இந்த அரங்கு நிறைந்த காட்சியே கண்கொள்ளா காட்சி. இந்த இருநூத்தி ஐம்பதாவது சந்திப்புக்கு தலைமை ஏற்று தலைமையாற்றிய சகோதரர் மணி அவர்களே, நாஞ்சில்நாடன் அவர்களே, மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, ஆதவன் தீட்சண்யா அவர்களே, தமிழ்ச்செல்வன் குடும்பத்தார் அவர்களே, துணைவியார் உட்பட சகோதரர், மகன், மருமகள் அனைவருக்கும், சு வெங்கடேசன் அவர்களே, அவருக்கு ஒரு சிறப்பு. அவர் எங்கள் ஊர், என்னுடைய தொகுதி பாராளுமன்ற கூடுதல் ரெட்டி ரெட்டி ரெட்டிப்பு மகிழ்ச்சி அவர்களே. என்ன என்ன சொல்கிறது, ஒரு நான் இங்கே, நீங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க, நான் நிற்கிறேன். ஆனால் இங்கே இல்லாமல் தமிழ்நாடு பூரா தமிழ்ச்செல்வனுடைய ரசிகர்கள் வாசகர்கள் அப்படி உள்ளத்தில் ஒரு பரவசத்தோடு ஒரு பரவசத்தோடு இருக்காங்க. இது எப்படி சொல்கிறது, எப்படி விவரிக்கிறது, எனக்கு எந்த அளவுகோலும் கிடையாது, எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் பாமர வாசகன் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இதே ஒரு அரங்கத்தில், பதிப்பகத்தில், ஒரு ரூமில் தமிழ் செல்வன் பற்றி பேசுங்கன்னா நான் மணிக்கணக்காக பேசலாம். இப்படி உங்க முன்னால் பேசுறது நீங்கள் எல்லாம் ஆசிரியர்களைப் போலவும் நான் ஒரு மாணவன் மாதிரி நிற்கிறேன். உட்கார்ந்துருக்க போகிற பெரிய பெரிய ஆசிரியர்கள் டிவி உட்பட அந்த பக்கம் பின்னால் லட்சுமண பெருமாள், நந்தலாலா, இல்லை வெள்ளம் பிரம்மாண்டமான ஆசிரியர்கள் உட்காந்துருக்கும் போது ஒரு பள்ளிக்கூடத்து போய் நிற்கிற மாதிரி நிற்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சரி, இந்த இடதுசாரி படைப்பாளிகள் தமிழ் இலக்கியத்திற்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. பட்டியல் போட்டால் பத்தாது. தோமுசியிலேருந்து தொடங்கினா அப்படி வரிசையாக வாங்க, தோமுசி, செல்வராஜ், தனுஷ்கோடி ராமசாமி, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் சின்னப்ப பாரதி, எவ்வளோ பேர் சொல்லலாம், மேலாண்மை பொன்னுசாமி, இப்படி வரிசையாக வந்தால் எல்லாத்துக்கும் இல்லாத சிறப்பு தமிழ் செல்வனுக்கு என்ன? ஸோ வாங்க, இப்போ வெங்கடேசன் உட்பட, வெங்கடேசன் நட்சத்திரம் உங்களுக்கு தெரியாது, நான் வாசகன் தான். ஆனால் விற்பனையாளர்கள் பார்த்தா அவர் நட்சத்திர எழுத்தாளர் இடதுசாரி படைப்பில். ஏன்னா விற்பனையில் கா காவல் கோட்டம் வேலைப்பாறையும் பண்ணதுன்னு யாரும் இனி அதை அதை முறியடிக்க முடியாது. இந்த சினிமாவில் வந்தால் சொல்லுவாங்க, இந்த ஒரு வாரத்தில் இத்தனை கோடி அத்தனை கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புத்தகத்தில் ஒரு பதிப்பகத்தில் ஒரு புத்தகத்தில் இந்த இந்த எல்லையை தொட முடியாது. அந்த இடத்த தொட்டவர் வெங்கடேசன். எல்லாம் தாண்டி ஏன் என்ன விஷயம் தமிழ்ச்செல்வனுக்கு அப்படி உள்ளத்தில் ஒரு பூரிப்பு என்ன, என்ன மகிழ்ச்சி, என்ன அவற்றை இருக்கு?
ரெண்டு விஷயங்க இலக்கியம் துய்ப்பவர்களிடையே ரெண்டே ரெண்டு ரெண்டு இதாக பிரிக்கலாம். வாசக மனம், படைப்பு மனம். வாசக மனம் செம்மையாக அமைஞ்சா அவர்கள் எதிர்காலத்தில் படைப்பாளிகளாக உருவாகும் பொழுது அந்த படைப்பு பிரமாதமாக வரும், செம்மையாக வரும். இந்த வாசக மனம் கொஞ்சம் சரியில்லாமல் தொடங்கினா அவன் படைப்பாளி ஆகும்போது அந்த படைப்புகள் அந்த மாதிரி ஆகிப்போகுது. இந்த வாசக மனம் தான் பிரதானம். இந்த வாசக மனம் தாயன்பை போன்றது, படைப்பு மனம் சகோதரத்தை போன்றது. சின்ன வயசுல அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருப்பாங்க, பங்காளி அப்புறம் பெரியவங்களாகிட்டா பங்காளி சண்டையெல்லாம் அதெல்லாம் அந்த படைப்பு மனத்துக்கு உண்டு. ஈகோ வந்துடுதுல, நான் பெரியவனா நீ பெரியவனா, என்னை போல நீ எழுத முடியுமா, இப்படியெல்லாம் இந்த படைப்பாளிகளுக்கு வந்துடும். ஆனால் வாசகனுக்கு வராது. வாசகன் கொண்டாடுவான், கொண்டாடிக்கிட்டே இருப்பான். அப்படி கொண்டாடுறான் தமிழ் செல்வனை. ஏன் கொண்டாடுறான்? அவர்கிட்ட என்ன நினச்சி பாருங்க. ரெண்டு விஷயம் அவர்கிட்ட என்னன்னா, அவருடைய ஒவ்வொரு எந்த புத்தகத்தை படித்தாலும் சிற்பி நல்லா சொன்னார், படைப்புகளை விட அவருடைய கட்டுரைகள் அவர் ஏறத்தாழ எல்லாம் படிச்சிருக்கு. அவருடைய நேரம் பத்தாது. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அவர் இப்படி அந்த மனித அன்பு, கருணை, அணுகுமுறை, சக மனிதர்களை அரவணைப்பு, இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கு. வேறு யார்கிட்டையும் இல்லாதது பூரா அவர்கிட்ட இருக்கு. இந்த மைதானத்தில் நாடகம் பார்ப்பாங்க, நாடகம் முடிஞ்சிடும், இந்த பையன் தூங்கிடுவான். தம்காலத்தில் வச்சு படுத்து தூங்குறான். இவன் தூங்கும்போது பக்கத்தில் இவன்னா யார், சின்ன பையன் தமிழ் செல்வன் தான். இவன் தூங்கும்போது பக்கத்தில் என்ன நாலு நாய் தூங்குது. எந்திரிச்சு பார்த்தா போயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு வரி போடுவார், தூங்கி கொண்டே இருந்தவர்னு போடுவார். அந்த நாய், யாராவது நாய் வாங்க போக பேசுவோமா, அந்த நாய் ரெண்டு தூங்கிட்டு இருந்தாங்கன்னு நம்மளோட மனிதர்கள் தூங்குற மாதிரி நாயை பற்றி சொல்லியிருப்பார் தமிழ் செல்வன். இப்படி ஒரு அவருடைய ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு பக்கமும் இந்த பிரகடனம் செய்யும், நம்ம கூட பேசும். சத்தியம் இது, உண்மை, இதில் ஒன்றும் இல்லை. ஏன் அவருடைய படைப்பிலக்கியத்தில் நமக்கு வந்து ஆர்வம் வரலைன்னா, படைப்பிலக்கியத்தில் இவ்வளவு இதை உள்ள திணிக்க முடியாது. கட்டுரையில் இவ்வளவு திணிக்கலாம். அந்த இப்போ இன்றைக்கும் அந்த மாரியம்மா பற்றி சொல்லும் சொல்லும்போது அவங்க அம்மா சொல்லுவாள்ல, அந்த கவுச்சி, அது என்னது, கரிமருந்து, கரிமருந்து கவுச்சி வாடையை பற்றி சொல்லுவாள். இன்றைக்கி நேற்று போன வாரம் எத்தனை சிவகாசி இது சிவகாசி பட்டாசு ஆலை விபத்து எப்படி நடந்துகிட்டு இருக்கு, அது அது அப்படி அந்த மனித நேயத்தை முன்னால் கொண்டு வருவார். அப்புறம் சக பயணிகளை பற்றி நிறையா வந்திருக்கு. சக பயணிகள் ஒரு புத்தகம், அப்புறம் ஆளுமைகள் பற்றி புத்தகம். ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆளுமைகளில் அவர் சொன்னதில், அவர் வந்திருக்காரு என்னன்னு தெரியல, விழிப்பு நடராஜனை பற்றி யாருமே கொண்டாடலை. விழிப்பு நடராஜன் வந்து அவ்வளோ படிச்சுட்டு ப பதிப்பகத்துக்கு சாதாரண வருவார் போவார். நானே நினச்சிக்கிறேன் இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளோ சிரமப்பட்டு இந்த தம்பி இப்படி இருக்காருன்னு விழிப்பு நடராஜனை பதிவு பண்ணியிருக்காரு தமிழ்ச்செல்வன். அதே மாதிரி வேர்கள் ராமலிங்கத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் எல்லாத்தையும் லட்சுமண பெருமாள் இங்கே அவர் பதிவு பண்ணுறதுல நிறைய ஆளுமைகள் இங்கே வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ராஜேந்திர சோழன், அப்புறம் வெங்கடாசலபதி, நல்லா அற்புதமாக வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் ஜிஆர், அதை சொல்லணும், ஈழ பிரச்சனையில் ஜி ராமகிருஷ்ணன் நம்முடைய நம்முடைய நிலைமை என்ன, ஏன் நாம் இந்த முடிவு எடுத்தோம், ரொம்ப தெளிவான அந்த பேட்டியில் தமிழ்ச்செல்வன் கொண்டு வந்திருக்காரு. அந்த அவருடைய ஆளுமைகள்லாம் மு-, முழுக்க படிக்க வேண்டியது. அப்புறம் இந்த ராஜேந்திர சோழன் மேலாண்மை எல்லாமே படிக்கும்போது அந்த உண்மை தான் அவர்கிட்ட இருக்குது, உண்மை சத்தியம். அப்புறம் எப்படியோ அதை வந்து நம்மளை உள்ளே இழுத்துடுறாரு, எப்படி சொல்கிறதுன்னு தெ-, தெ-, தெரியல. படிக்க படிக்க வந்து தமிழ்ச்செல்வன் இந்த எனக்கு இன்னும், அஹ், அதே மாதிரி இந்த பெண்களுக்கு அவர் கொடுக்குற முக்கியத்துவம், சமைக்கிற சமைக்கிற ச-, சமைக்கணும்னு சொல்கிறார்ல, அது எல்லாம் சிற்பின்னு சொன்னார். நான் செஞ்சிட்ருக்கேன், அது அவர் செய்கிறத பற்றி இல்லை, நான் இந்த வேலை வேலை பூரா செய்கிறேன். சமைக்க சமைக்கிறத தவிர மற்ற வேலை பூரா பார்ப்பேன். அஹ், அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரநூத்தம்பது கோவையில் இவ்வளோ பெரிய சபையில் இந்த இவ்வ-, கொண்டாடுற பத்தாது. அதுக்கும் முதல்ல என்னுடைய வா-, எனக்கு வாழ்த்து எல்லாரும் பேச்சும் கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன். அஹ், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் ச-, வெங்கடேசன் பற்றி வ-, இப்போவே ஒரு கோரிக்கை, அவர் முக்கிய இடத்துல இருக்கார்ல, ஒரே ஒரு செய்தி தான் இப்போ அவர் கோரிக்கை, வேறு ஒன்றும் நம்ம கோரிக்கை இல்லை. இந்த மீட்டர் கேஜாக இருந்து பிராட் கேஜாக மாறுச்சு கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். அது இத்தனை வருஷம் ஆகி பத்து பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சு, அதுக்கு ஒரு வழி பிறக்கலை. இந்த கோரிக்கை தான் இவ்வளோ பெரிய சபையில் வெங்கடேசன். இல்லை, ஒருமை இல்லையா? ம-, கோவையிலேருந்து மதுரைக்கு ரயில் இல்லைங்கிறது என்ன, என்ன கே-, நினைச்சு பாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு ரயில் இல்லை, இதை யாராவது என்ன சொல்ல, சொல்ல முடியுமா? இவ்வளோ வளர்ச்சியில் இங்கேருந்து எங்கெங்கேயோ போகிறாங்க, விண்வெளியில் போய் இறங்குறா, செவ்வாய் கிரகத்துல அங்கே இறங்கு, அட மதுரைக்கு ரயில் இல்லை, மதுரைக்கு ஒரு ரயில் கிடையாது. என்ன, என்ன கொண்டாடி என்ன பண்ணுறது? இதுதான் ஒரு கோரிக்கை. கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு ரயில் இல்லை, ஒரு சதாப்தி காலையில் நைட்டு விட்டா ஒரு இதுதான் ஒரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறைஞ்சதுக்கு அது ஒரு காரணம். அதை சொல்ல இங்கே முதலமைச்சர் தோல்விக்கு அது ஒரு காரணம். இதை புரிஞ்சு நீங்கள் வந்தாச்சு, எடுத்து விடுங்க. நன்றி.